ஹலோ விவர்ஸ், நேற்று தமிழகத்தையே உலுக்கிய மாபெரும் சம்பவமானது நடந்தது. நடிகருமான தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் அவர்கள் காலமானார். அவருடைய உயிரிழப்புக்கு முன்னாடி மருத்துவமனையில் இறுதியாக பேசிய அந்த வீடியோ காட்சிகளானது வெளியாகுது. மேலும் அது மட்டும் இல்லாமல் அவருடைய மருத்துவத்துக்காக அவர் கஷ்டப்பட்ட எல்லா விஷயங்களையும் மருத்துவர்கள் சொல்லி கதறி அழுகுறாங்க. ஸோ மருத்துவர்கள் மட்டும் கிடையாது, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேப்டன் விஜயகாந்த் ஒரு தலைவராகவே இருந்திருக்கிறார். வாழ்க்கையில் ஒரு ரோல் மாடலாக பலருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விஜயகாந்த் அவர்கள் இருந்திருக்கிறாரு. அப்பேற்பட்ட விஜயகாந்துக்கு இந்த நிலைமையா அப்படிங்கிற மாதிரி கேட்குற மாதிரி பதற வைக்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து அவருடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. மேலும் அதெல்லாம் கேட்கும் போது அதை சொல்லும் போதும் சரி வார்த்தைகள் வரமாட்டேங்குது, கண்ணீர் மட்டும்தான் வருது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே முக்கியமான கஷ்டங்களை மரணத்தை தாண்டியும் நிறைய வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கிறாரு. தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் காலமான நிலையில் அவருக்கு பலர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தங்களுடைய அஞ்சலியை தற்போது செலுத்தி வந்துட்டுருக்கிறாங்க. பிரபலங்கள் மட்டும் இல்லாமல் அவரோடு பழகிய ஒவ்வொருவருக்கும் அவரோடு நினைவுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய இருக்கிறதெல்லாம் ஷேர் பண்ணி அவருடைய இது நல்ல உள்ளத்தெல்லாம் வெளிப்படுத்தி காட்டிகிட்ருக்கிறாங்க. விஜயகாந்துடைய உடல்நலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடந்த சில ஆண்டுகளாகவே குன்றியிருந்த நிலையில் சிங்கப்பூர், அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு சென்று சிகிச்சை பெற்றார். இந்த மாதிரியான சிகிச்சையெல்லாம் வேற யாருமே பெற முடியாது. மரணத்தை தாண்டி வலிக்கக்கூடிய சிகிச்சையாக தான் அவர் பெற்ற சிகிச்சை எல்லாமே. அந்த சிகிச்சைகள்லாம் தான் பெற்றிருந்தாலும் அதை வருத்தத்தை காட்டாமல் அதிலிருந்து மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய அவர் போராடி இருக்கிறாரு உடல் ரீதியாக. ஸோ மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறுநீரக தொடர்பான சிகிச்சைக்காக சிங்கப்பூர் அனுப்பி வச்சிருந்திருக்காங்க. அங்கு நிறைய சிகிச்சையானது அவருக்கு அளிக்கப்பட்டது. அங்கு சிகிச்சை, அமெரிக்காவில் சிகிச்சை, இந்த மாதிரி பல நாடுகளில் அவர் சிகிச்சை பெற்றிருந்தார். சிறுநீரக தொடர்பான பிரச்சனை ஏற்படுத்துவதை தொடர்ந்து அதனை தொடர்ந்து மற்ற பிரச்சனைகளும் வர ஆரம்பிச்சிருச்சு. இது தொடர்பாக அவர் நிறைய பிரச்சனைகளுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது மருத்துவர்களே இதை எப்படி தாங்கிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குற அளவுக்கு அவருடைய சிகிச்சை வந்து இருந்திருக்கு. ஒவ்வொரு சிகிச்சையும் போதும் அவருடைய கண் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கலங்கினதே கிடையாதான். ஒவ்வொரு சிகிச்சையிலுமே அவர் மீண்டு வருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் சிகிச்சைக்கே செல்வாராம். தன்னுடைய குடும்பத்துடைய சப்போர்ட்டு மட்டும் இல்லாமல் தொண்டர்களுடைய சப்போர்ட் இருந்தது இருக்கிறதுனால தான் இந்த சிகிச்சையெல்லாம் அவர் பெற்றதாகவும் மருத்துவர்கள் தாள்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு நல்ல மனுஷனுக்கு இவ்வளோ சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது ரொம்பவே வருத்தத்தக்க விஷயமாக தான் பார்க்கப்படுது. அதுவும் கடந்த 2 வருடங்களுக்கு மேலாக சிகிச்சை பெற்று வந்தது. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 2 மாதம் ரொம்பவே முத்தி போன மாதிரி ஆயிடுச்சு. சரியாக பேச முடியாமல், சரியாக நடக்க முடியாமல், சரியாக எந்த ஒரு செயலும் செய்ய முடியாத அளவுக்கு அவர் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொடர் சிகிச்சையை அனுபவிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த சிகிச்சையெல்லாம் கடந்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உச்ச கட்டத்துக்கு போய் 14 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தார்.
அந்த 14 நாளுமே தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லாருமே பெரும் அதிர்ச்சியில் இருந்தாங்க. இந்த மாதிரி நல்ல மனுஷனுக்கு இப்படி ஒரு கஷ்டமா அப்படின்ட்டு. அந்த கஷ்டத்தின் போது கூட அவர் ஒரு வீடியோவானது கையசைக்கிற மாதிரி வெளியிட்டிருந்தார். அப்போ கடைசியாக மருத்துவர்கள்கிட்ட அவர் பார்க்கக்கூடிய அந்த பார்வை வந்து என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் அவர் இருந்ததாகவும் சொல்லப்படுது. என்னதான் நம்பிக்கையோடு இருந்தாலும் நாம் அளிக்கப்படக்கூடிய அந்த சிகிச்சை அவர் உடலுக்கு ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகும். அப்படி ஏற்றுக்கலனா அந்த பிரச்சனை வந்து சரியாகாது. அந்த மாதிரி கடந்த 2 தினங்களுக்கு முன்னாடி கொரோனா தொற்று அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து உறுதி செய்யப்பட்டு சிகிச்சையானது அளிக்கப்பட்டது. ஆனால் அந்த சிகிச்சை வந்து அவருடைய உடலுக்கு ஒத்துக்கொள்ளவும் முடியல, அவருடைய உடலுக்கு ஏற்றுக்கொள்ளவும் முடியல. கடைசி கடைசி என அவருடைய உடல் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நுரையீரலில் பாதிப்பு ஏற்பட்டு அந்த கொரோனா தொற்று அதிகமானதுனால எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அவருடைய உயிர் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரிந்திருக்கு. மேலும் இந்த ஒரு விஷயத்தை மருத்துவர்கள் சொல்லி கதறி அழக்கூடிய ஒரு சில விஷயம்தான் தற்போது இப்போ வெளியாயிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். என்ன ஒரு நல்ல மனிதர்களாக இருந்தாலும் மரணத்தை தாண்டி இந்த ட்ரீட்மெண்ட் மூலிமா வரக்கூடிய கஷ்டத்தை அனுபவிக்கிறதுங்கிறது ரொம்பவே வேதனையான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. மேலும் இவருடைய இழப்பு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழகத்துக்கு, தொண்டர்களுக்கு, ரசிகர்களுக்கு பெரும் இழப்பாகவே இருந்துகிட்ருக்கு. மேலும் இவருடைய இழப்பை தொடர்ந்து நிறைய பேர் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை அவருடைய குடும்பத்தாருக்கும் தொண்டர்களுக்கும் தெரிவிச்சிட்ருக்கிறாங்க. பிரமுகர்கள், நிறைய அரசியல் தலைவர்கள் கூட நேரில் சென்று அஞ்சலி செலுத்திட்டு இருக்கிறாங்க. மேலும் கேப்டனான விஜயகாந்தை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் கேப்டன் விஜயகாந்தை நடிகராக பிடிக்குமா இல்லை அரசியல் தலைவராக பிடிக்குமா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் இன்றைக்கி இந்த வீடியோவில் நிறைய விஜயகாந்த் சார் பற்றிய அப்டேட்டான நியூஸ்லாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற அப்டேட்டான மற்ற நியூஸ் எல்லாமே உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். Thank you.